Hi hello friends, welcomes to our channel. இன்றைக்கி ஆரி கிளாஸில் கிளாஸ் வந்து ஃபோர்டீன் பதினாலாவது கிளாஸு. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா போய் ஃபஸ்ட் கிளாஸ்லேருந்து பார்க்கலாம். என்னெல்லாம் திங்ஸ் வேணும், என்ன எப்படி வந்து கிளாத் வந்து ஃபிட் பண்ணணும், செயின் ஸ்டிச் போட தெரிஞ்சால் மட்டும் போதும், உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணலாம். தென் வாட்ஸ்அப் குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து ரிக்வஸ்ட் பண்ணனால வாட்ஸ்அப் குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங் நீங்கள் பண்ணுற ஒர்க்கு எல்லாமே அதில் நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கலாம். அப்போ உங்களுக்கு பார்க்குறப்போ உங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும் உங்களை ஒர்க்கை பார்க்குறப்போ. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்து வச்சுருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் எங்கே இருக்குன்னு கேட்டீங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறப்போ அதில் கீழே வந்து மோர்ன்னு இருக்கும். ஒரு மூணு குத்து கொடுத்து மூ மூணு டாட்டு கொடுத்து மோர்னு இருக்கும். அதுக்கு உள்ளாடி போனீங்கன்னா கீழே இருக்கும் லிங்க், சரியா? கமெண்ட் செக்ஷனுக்கு மேலே Giftys World சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கோம், அதுக்கு மேலே இருக்கும். ஸோ போய் பார்த்துக்கோங்க. தெரியலைன்னா, அப்படியும் உங்களுக்கு தெரியலைன்னா இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் கமெண்டில் கூட கேட்கலாம். நான் உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணி தரேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் உங்கள் ஒர்க்கு எல்லாமே நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கலாம். என்ன டவுட் இருந்தாலும் அதில் கேட்கலாம், சரியா? நீங்கள் கேட்குற டவுட் நிறைய பேருக்கு இதே டவுட் இருக்கும். ஸோ என்ன இருந்தாலும் நீங்கள் குரூப்லேயே போட்டு விடுங்க. அட்மின் மட்டும் நான் மட்டும் மெசேஜ் பண்ணுற மாதிரி இல்லை, எல்லாருக்கும் பேசுகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. குரூப்பில் வந்து எனக்கு கரெக்டாக வந்து ஓப்பன் பண்ண தெரியாது, சாரி. குரூப் ஓப்பன் பண்ண தெரியாமல் நான் ஏதோ கொடுத்து கம்யூனிட்டி ஏதோ கொடுத்துருக்கேன். அதில் மூணு குரூப் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஜெனரல்லே ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறமா என்ன டவுட் இருந்தாலும் கேட்கலாம், சரியா? இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஒரு லைக் போட்டிங்கன்னா நாலு பேருக்கு ஆட்டோமேட்டிக்காக ஷேர் ஆகும். சரி, உங்களுக்கு தெரிஞ்சு ஆரி ஒர்க் படிக்க வெளியே போக நாணக்கேடாக இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக எனக்கு வாட்ஸ்அப் குரூப் ஐடியா தந்தது இந்த சிஸ்டர் தான். நெய் மறந்து போச்சு. அதனால தான் நிறைய பேருக்கு ஒர்க் எனக்கு கரெக்டாக கிடைக்கிது. ஏன்னா ஸ்டோரேஜ் ஃபுல்லாக ஆக நானே வந்து டெலீட் பண்ணிகிட்டே இருப்பேன் வாட்ஸ்அப்பில் வந்து சேட்டெல்லாம். ஸோ இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு கமாண்டில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். லாக் ஸ்டிச்சு குட்டியாக வரலன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ குட்டியாக வர்றதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு போடுற அந்த ரவுண்டு ஸ்டிச்சை வந்து குட்டியாக நம்ம எடுத்தோன்னா இது மாதிரி லாக் வந்து வெளியே தெரியாது. இன்னும் ஒருக்கா செய்து காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரவுண்டு போடுவோம் இல்லை, அந்த ரவுண்டுக்கு உள்ளாடி நீடில் போட்டு தான் அடுத்த ரவுண்டு எடுப்போம். அடுத்த ரவுண்டு எடுக்கிறப்பவே ஃபஸ்ட்டு போட்ட அந்த த்ரெட்டை கொஞ்சம் இப்படி இழுத்தீங்கன்னாலே அது குட்டியாயிரும் ஃபஸ்ட்டு போட்ட த்ரெட்டு. இப்போது நீடில் நம்ம அழகாக ரெண்டாவது போட்ட ரவுண்டுக்கு உள்ளாடி நீடில் போட்டு ஃபஸ்ட்டு போட்ட த்ரெட்டை பிடிச்சா போதும், அழகாக குட்டியே லாக் விழுந்துடும். ஸோ நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்றைக்கு ஸ்லீவ் ஒர்க்கெல்லாம் முடிச்சிருந்தோம். இந்த டிசைன் நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக குரூப்பில் சென்ட் பண்ணி வைங்க. அப்போ நாலு பேருக்கு இதை பார்த்து ஸ்டிச் பண்ண தோணும். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸில் நம்ம ஸ்டிச் பண்ணி நாட்டு போட்டுட்டு அடுத்து வந்து எப்படி அடுத்த லைன் ஸ்டிச் பண்ணுவது அப்படின்னு இங்கே வீடியோ போட சொல்லியிருந்தாங்க.
ஸோ இந்த டவுட் நிறைய பேருக்கு இருக்கும்னு நினைக்கேன், ஒழுங்காக ப்ராப்பராக போட முடியாமல். ஸோ அதனால் அதிகமாக நேரம் இழுக்காமல் கொஞ்சம் இடத்துலையே நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு எண்டு நாட்டு போட்டதுக்கப்புறமா நான் அயன் நீடில் தான் எடுத்திருக்கேன். அயன் நீடில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல ஒரு நாட்டு போடணும். அது எப்படின்னா, நீங்கள் ரைட் சைடு ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா லெஃப்ட் சைடு குட்டியாக ஸ்டிச் பண்ணுங்க, அத் அவ்வளோதான். ஸ்டிச் பண்ணி மேலே எடுத்துகிட்டு திரும்ப அப்படியே அகெயின் அடுத்த சைடு நீங்கள் ஃபஸ்ட் நீங்கள் எங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களோ தைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே சைடு ஸ்டிச் பண்ணுங்கள். ரைட் சைடு ஸ்டிச் பண்ணணும்னா லெஃப்ட் சைடு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு ரைட் சைடாக ஸ்டிச் பண்ணணும், அவ்வளோதான். நீடில் அப்படியே ரொட்டேட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங் வர லாக் மாதிரி விழுந்துடும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். தென் எண்டு not போடுறதும் அதே மாதிரி தான். எண்டு not போட்டதுக்கப்புறமா அடுத்த லைன் ஸ்டிச் பண்ணுறது என்னென்னா, நம்ம அடுத்து கீழே தானே ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ அதே லைனில் ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்த லைனுக்கு போகிறப்போ நம்ம அதில் ஒரு குட்டியாக ஒரு ஸ்டிச் பண்ணணும். பண்ணிவிட்டு கீழே நம்ம ஸ்டிச் பண்ணணும். கீழே ஸ்டிச் பண்ணிவிட்டு ரிவர்ஸில் அடுத்த லைன் ஸ்டிச் பண்ணால் போதும். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பாருங்கள், பக்கத்தில் குட்டியாக ஸ்டிச் பண்ணிவிட்டு கீழே நிறைய கீழே ஸ்டிச் பண்ணுறேன். இப்போது நான் ஃபஸ்ட்டு லெஃப்ட்லேருந்து ரைட்டு ஸ்டிச் பண்ணேன்னா அடுத்து ரைட்லேருந்து லெஃப்ட்டு ஸ்டிச் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு இது ஒரே டைரக்ஷனில் வச்சு ஸ்டிச் பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உங்களுக்கு வசதிக்கு நீங்கள் ஃப்ரேமை திருப்பி ஸ்டாண்டை திருப்பி வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள், சரியா? நான் வந்து பழகிட்டேன், அதனால் நான் ஒரே டைரக்ஷனில் ஸ்டிச் பண்ணுறேன். உங்களுக்கு முடியாது. ஸோ உங்களுக்கு எது வாக் வசதி வாக்காக இருக்கோ நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ப ஸ்டாண்டை திருப்பி வச்சு ஸ்டிச் பண்ணி பழகுங்க. இல்லை ஃபஸ்ட்டே நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒழுங்காக வராட்டி நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஐயோ முடியலை என்னால் முடியாதுன்னு நினச்சிருவீங்க. ஸோ அதனால தான் உங்கள் டைரக்ஷனுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணுவோம் அப்படி ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ அடுத்த லைனை நான் எப்படி எடுக்கிறேன்னா கீழே குட்டியாக ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்து தான் ஸ்டிச் பண்ணுறேன். இதே மாதிரி தான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணணும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நீங்கள் இந்த செயின் ஸ்டிச் தெரிஞ்சாலே ஒரு ப்ளவுஸ் கம்ப்ளீட் பண்ணலாம். தென் செயின் ஸ்டிச்சு போட்டுட்டு பீட்ஸை வந்து ஒட்ட கூட செய்யலாம், ரொம்ப ஈஸி தான். ஸோ பி செவன் தௌசண்ட் க்ளூ போட்டு ஒட்டி கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். வேணும்னா ஃபேப்ரிக் க்ளூவில் ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் லாக் கொடுக்கலாம், இடையில த்ரெட்டு போட்டு கூட ஸ்டிச் பண்ணலாம். ஸோ எப்படியாவது உங்கள் ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணி பழகுங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக அடுத்தவங்கள ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும்னு ஒரு எண்ணம் வரும். ஃபைனலி எண்டு நாட்டு போட்டு முடித்தா போதும். ஈஸியான மெத்தடில் ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸோ இனி ஏதாவது உங்களுக்கு இதில் டவுட் இருந்தால், எப்படி ரொட்டேட் பண்ணணும் அப்படின்னு டவுட் இருந்தால் கேளுங்க. தெரியாதவங்க இன்னும் இருப்பீங்க. ஸோ தைரியமாக கேளுங்க, நான் வீடியோ போட ரெடியாக இருக்கேன். பாருங்கள், நெருக்கி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். சூப்பராக குட்டி குட்டி ஸ்டிச்சாக தான் போட்டிருந்தேன். ஸோ முடிஞ்ச மட்டும் குட்டி குட்டி ஸ்டிச்சாக போடுங்க. தென் ஒரு சிஸ்டர் வந்து ஹேங்கிங்ஸ் பற்றி ஒரு வீடியோ தெளிவாக போட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் எந்த ஒரு கஷ்டமுமே இல்லை. ஹேங்கிங்ஸில் நார்மல் நீடில் எடுத்துக்கோங்க, நம்பர் டென் நீடில். தென் ஹேங்கிங்ஸுக்காக நான் ஒயிட் கலர் பேல் எடுத்திருக்கேன்.
சின்ன சுகர் பீடு வந்து கோல்டன் கலர் எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் பேலருக்கு ஏதாவது கொடுத்தா இந்த பேல் ஹேங்கிங் வச்சு ஸ்டிச் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்பர் டென் நீடில் தான் இதுக்கு எடுக்கணும். ஏன்னா சுகர் பீடு கோக்குறதுக்கு முடியாது. தென் சுகர் பீடு கோக்குறதுக்கு best choice number ten and twelve needle. Twelve needle என்ன ஏரியாவில் கிடைக்கல. டென் கிடைக்கிறவங்க டென் வாங்கிக்கோங்க, டுவெல் கிடைக்கிறவங்க டுவெல் வாங்கிக்கோங்க. இதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா டுவெல் இன்னும் நீளமாக இருக்கும் நீடில். ஸோ ஈஸியாக இருக்கும் நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போது பெரிய பேளுக்கு அடுத்தும் ஒரு சின்ன பீடு எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா. இந்த பேளுக்கு அடுத்து எடுத்திருக்க சுகர் பீடை மட்டும் மாற்றிட்டு அதுக்கு உள்ளாடி நீ வேறு எல்லா நீ பீட்ஸுக்கு உள்ளாடியும் நீடில் போட்டு பேக் சைடு கொண்டு போனால் போதும், ஈஸியான ஹேங்கிங்ஸ் கிடச்சிரும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் ஸ்டிச் பண்ணுறது. இது வந்து ஃப்ரேமில் மாட்டாமல் உங்களுக்கு பழைய ப்ளவுஸ் எல்லாம் இருக்குன்னு தெரியுமா, ஆரி ஒர்க் மட்டும் பண்ணியிருப்பீங்க, ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்க மாட்டீங்க. ஆனால் இப்போ ட்ரெண்டிங்கில் ஹேங்கிங்ஸ் இருக்குது. ஸோ ஹேங்கிங்ஸ் தைக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் என்னோடய சேனலில் வீடியோஸ் இருக்குது, வேணா பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸி மெத்தட் தான். உங்களுக்கு இன்னும் நீளமாக லென்த்தாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் நிறைய சுகர் பீட் உங்களுக்கு கோக்கலாம். நான் minimum five or six four ஃபோர்லேருந்து six வரை தான் வைப்பேன். தென் அந்த பீடும் கூட வைக்கும்போது கொஞ்சம் ஹேங்கிங் வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து நல்ல நீளமாக எல்லாம் வைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அந்த ப்ளவுஸோட நீளத்தை கொஞ்சம் கூட கம்மி பண்ணிவிட்டு இந்த ஹேங்கிங்ஸை வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது லாஸ்ட் எடுத்த பீடை நீக்கிட்டு உள்ளாடி நீண்டில் போட்டிங்கன்னா அழகான ஹேங்கிங்ஸ் ரெடி. ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். இது வந்து லாங் ஸ்லீவுக்கும் ஷார்ட் ஸ்லீவுக்கும் இப்போ வைக்கிறாங்க. ஷார்ட் ஸ்லீவுக்கு நீங்கள் நீளமாக வச்சலாம், நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த ஒர்க் எல்லாமே நான் வந்து சொல்லி தந்திருக்கேன், தேவைப்பட்டால் போய் பார்த்துக்கோங்க. ஆரி கிளாஸ் இந்த அளவுக்கு சக்ஸஸாக போகணும்னு நான் நினைக்கவே இல்லை. நிறைய கிளாஸ் வந்து நான் ஒழுங்காக ப்ராப்பராக போடலை, இருந்தாலுமே என்னை நம்பி பார்த்துட்டே இருந்தீங்க. அப்புறமா ஆரி ஒர்க்கில் சில்க் த்ரெட்டு போட்டு நம்ம கொடி பேட்டர்னுக்கெல்லாம் ஃபில்லிங் ஸ்டிச் பண்ணுவோம். அதில் நிறைய பட்டர் ஹோல் ஸ்டிச் அப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான் ஸ்டிச் பண்ணுறது. ஸோ நான் அதை என்ன பண்ணுறேன் பண்ணுவேன்னா பண் சிம்பிளாக பண்ணுறது எப்படின்னா நார்மல் செயின் ஸ்டிச்சை தான் லீஃபுக்கு ஃபில்லிங்காக கொடுக்கலாம். எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் செயின் ஸ்டிச் போடுறதுக்காக நான் வந்து சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். இதை இப்போது நாட்டு போட்டு எடுக்கலாம். ரெண்டு த்ரெட்டாக தான் எடுக்கணும், இல்லைன்னா ரெண்டு கட்டையில் த்ரெட் எடுத்துக்கோங்க. இப்போ என்கிட்ட ஒரு கட்டை தான் இருக்குது, ஒரே க்ரீன் தான் இருக்குது, ஒரே ஒரு க்ரீன் கலர் தான் இருக்குது. லீஃபுக்கு க்ரீன் கொடுக்கணும், அதனால் நான் க்ரீன் எடுத்திருக்கேன். இப்போது ரெண்டு நாட்டு போட்டு எடுங்க. எடுத்ததுக்கப்புறமா நம்ம நார்மலாக எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு வந்து துளிப் நீடிலை விட இந்த அயன் நீடில் சூப்பராக இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஏன்னா அதோட வளைவுகளெல்லாம் நீட்டாக இருக்குது அந்த எண்டு எட்ஜஸில். ஸோ உங்களுக்கு எந்த நீடில் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் ஸ்டிச் பண்ணுங்கள். ஒன்றுமே கிடையாது, நார்மலாக செயின் ஸ்டிச்சை தான் போடுறேன்.
ஓரளவுக்கு குட்டியாக போடுங்க. நம்ம கொஞ்சம் கஷ்டம்தான் குட்டியாக போடுறது, இருந்தாலும் போட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கஷ்டம் வராது. நம்ம பிறந்த குழந்தைய எப்படி ஹேண்டில் பண்ணுவோம் அது மாதிரி இந்த த்ரெட்டை பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நீட்டாக ஸ்டிச் பண்ண முடியும். இல்லைன்னா த்ரெட்டு அத்து போகும், அறுந்து போகும் இடையில. ஸோ இழுத்து பிடிக்கக்கூடாது. நீடில் மேலே எடுக்கிற டைமில் அந்த த்ரெட்டை கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். அப்போ தான் அழகாக மேலே அப்படியே த்ரெட் அலேக்காக வரும் பூ போல். இல்லைன்னா ஒழுங்காக வராது. இப்போ ஒரு லைன் ரவுண்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்தேன். அதுக்கப்புறம் உள்ளாடியும் அதே மாதிரி குட்டி குட்டியாக அடுத்த லைனும் ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். அடுத்து அடுத்து நடுவில் ஸ்டிச் பண்ணணும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம ஃபில் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எது தெரியும் தெரியாது அப்படிங்கிறத விட்டுட்டு அதை எப்படி நம்ம பெர்ஃபெக்டாக முடிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ரெண்டு நாட்டு போட்டாச்சு. இப்போ அடுத்து கொஞ்சம் பெரிய லீஃபாக நான் வரைஞ்சிருக்கேன். அதுக்கும் சேம் தான், நார்மலாக செயின் ஸ்டிச்சு தான் போடுறேன். ஸோ நீங்கள் பீட்ஸ் ஒர்க்கு மட்டும் இல்லாமல் குட்டியாக ஏதாவது கலர் கொடுத்து இது மாதிரி ஏதாவது புட்டாஸ் ஏதாவது ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணுங்கள். தென் அவுட்லைனுக்கு சுகர் பீடு கூட ஸ்டிச் பண்ணினா போதும். கண்டிங்க பார்த்தீங்களா, நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இனிமேல் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கேட்கலாம். சில்க் த்ரெட் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதுல டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணி வைங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் எல்லாம் முன்னுரிமை கிடைக்கும். புதுசாக பழகுறவங்க டே ஃபோர்டீன்னு போட்டு இதை நிறைய இது மாதிரி லீஃப் ஸ்டிச் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள்.
அப்போ என்னத்த வீடியோ எல்லாருக்கும் இஷ்டப்பட்டு காணும். இஷ்டப்பட்டால் லைக் பண்ணணும். தென் என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.